யூஜி அதே மாதிரி பிஜி இந்த ரெண்டையுமே படிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா நம்முடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமரணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட தான் நம்ம வந்து படிப்போம். ஆனால் டிஆர்பி நடத்தக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அந்த எக்ஸாமுக்குமே வந்து ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் படித்தவங்க வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஆனால் யார் ஒரு வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேட்கலாம், சிடெட்டில் வந்து பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா வேற ஒரு ஸ்டேட்டில் வந்து போடுவாங்க, எனக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, நான் எப்படி இதை விட்டுட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட அந்தந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் வந்து அப்டேட் ஆகும். யூஜி ப்ளஸ் பிஎடு அதே மாதிரி பிஜி ப்ளஸ் பிஎடு. நார்மலாகவே ஒரு டிகிரி படிக்கும் அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு அடுத்தபடியாக ஒரு டிகிரி படிக்கும்போது நம்ம இந்த வேலைக்கு தான் போக போகிறோம், இதுதான் நம்முடைய கனவு அப்படின்னு சொல்லி ஒரு டிகிரியை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது யூஜி அதே மாதிரி பிஜி இந்த ரெண்டையுமே படிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கோம் அப்படின்னா நம்முடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமரணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட தான் நம்ம வந்து படிப்போம். ஆனால் இந்த பிஎட் படித்து முடிச்சுட்டு டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, P O exam, P G T R B exam இந்த மாதிரி எக்ஸாமுக்கு வந்து எவ்வளோ பேர் அட்டம்ப்ட் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அட்டம்ப்ட் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நான் ஏன் தான் பிஎட் படித்து முடிச்சனோ, நான் ரெண்டு வருஷம் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒரு வருஷம் டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புவாங்க. ஆனால் புலம்பக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்குமே புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் படிக்கும்போதே நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குமே நான் வந்து டீச்சராக போக போகிறேன், ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே நான் வந்து டீச்சராக போக போகிறேன், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு நான் வந்து டீச்சராக போக போகிறேன் அப்படின்னு ட்ரீமோட படித்து முடிச்சுட்டு வெளியே வந்து டிஆர்பி நடத்தக்கூடிய TET exam, P O exam and P G T R B exam இந்த மூணு எக்ஸாமுக்குமே யாரெல்லாம் வந்து அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ, தான் மேலே நம்பிக்கை வச்சு அட்டம்ப்ட் கொடுக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமர்ந்தாங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு சிலர் வந்து பிஎட் வந்து படிக்க வேண்டாம், பிஎட் ஏன் தான் படிச்சனோ, ரெண்டு வருஷம் நான் நான் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன், ஒரு வருஷம் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்காக இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ கிளியராக வந்து பார்க்க போகிறோம். Okay, so first of all நம்ம U G plus B Ed, P G plus B Ed இந்த ரெண்டு டிகிரியுமே முடிக்கும் படித்து முடிக்கும் அப்படின்னா என்னென்ன எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். ஓகேவா? நார்மலாகவே வந்து பிஏ பிஎடு, பிஎஸ்சி பிஎடு படித்து படித்து முடிக்கும் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய டெட் எக்ஸாம் பேப்பர் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அந்த எக்ஸாமுக்குமே வந்து ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் பிஎட் படித்தவங்க வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்டே கொடுக்க மாட்டாங்க. கேட்டோம் அப்படின்னா வேக்கன்சி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால வந்து நான் வந்து அட்டன் பண்ணலை, அப்ளை பண்ணலை. சேம் டைம் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க, வேக்கன்சியே வந்து ஃபில் பண்ண மாட்டேங்காங்க அப்படின்னு வந்து ரீசன் சொல்லுவாங்க. இதையெல்லாம் தாண்டி யாரெல்லாம் வந்து அந்த எக்ஸாமை தன்னம்பிக்கையோட அட்டன் பண்ணுறாங்களோ, அப்ளை பண்ணுறாங்களோ, அந்த எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி சிலபஸை கவர் பண்ணி படிக்காங்களோ அவங்க எல்லாருமே நல்ல மார்க் எடுத்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வேலை பார்க்க போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ப்ரீவியஸ் இயரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எக்ஸாம் வந்து டிஆர்பி போர்டு வந்து காண்டக்ட் பண்ணாங்க. அந்த எக்ஸாமில் யாரெல்லாம் வந்து தான் மேலே நம்பிக்கை வச்சு அந்த டிகிரியை படித்து முடித்த டிகிரியை வீட்டு பீரோவில் வைக்காம டிஆர்பி வெளியிட்ட அந்த அறிவிப்புக்கு வந்து யூஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க போகிறாங்க. இப்போ யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து சரியில்லை, எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, எனக்கு வந்து பேக்ரவுண்ட் இல்லை, இந்த கவர்மெண்ட் வந்து இப்படி தான் பண்ணுறாங்க, என் சொந்தக்காரன் வந்து இப்படி சொன்னான், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி சொன்னாங்க இப்படின்னு புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து புலம்ப ரெடி ஆகிட்டாங்க. அப்போது இந்த உலகத்தை பொறுத்த மட்டும் புலம்புற யாருமே வந்து வெற்றி பெற்றதா சரித்திரமே கிடையாது. அப்போ யார் வெற்றி பெறுதா அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி நம்ம படித்து முடிச்சிருப்போம், அந்த டிகிரியை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஏதோ ஒரு அரசு வேலையில் வந்து பணி அமர்த்தப்படுதாங்க, பணியில் அமருதாங்க. இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு சில ட்ரெண்டிங் இருக்குது, பிஎட் வந்து வேஸ்ட்டு, அதை வந்து படிக்கவே வேண்டாம், போஸ்டிங் வந்து போடவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், நம்ம வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும், பிஜி ப்ளஸ் பிஎட் படிக்கும், ஒரு கனவோடு தான் படித்து முடிக்கும். சிடெட்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. அந்த சிடெட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்து அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அட்டம்ப்ட் கொடுத்து வேலையை வாங்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து தாமில நம்பிக்கை வச்சு அட்டம்ப்ட் கொடுக்காங்க, ஈஸியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பணியில் அமர்ந்தாங்க. அப்போ அந்த வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறவங்க வெற்றியாளரா, ஒரு வாய்ப்பை தவற விடுறவங்க வந்து வெற்றியாளரா? யார் ஒரு வாய்ப்பை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வெற்றியாளர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கேட்கலாம், சிடெட்டில் வந்து பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா வேற ஒரு ஸ்டேட்டில் வந்து போடுவாங்க, எனக்கு வந்து ஃபேமிலி இருக்குது, நான் எப்படி இதை விட்டுட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கலாம். ஏன் உங்களுக்கு மட்டும் தான் ஃபேமிலி இருக்கா? அதே எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு வந்து ஃபேமிலி கிடையாதா? இங்கே வந்து வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ரீசன் கிடையாது, அது வந்து ஒரு ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து நம்ம எப்படி பார்க்கமோ அதை பொறுத்து மட்டும்தான் ஏவா பியா. இப்போ ஏ அப்படின்னா அது வந்து வெற்றி, பி அப்படின்னா அது வந்து நமக்கு வேண்டாம், அவ்வளவுதான் மேட்ரு. அதை விட்டுட்டு எனக்கு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, நான் வேற ஒரு ஸ்டேட் போகணும், வேற ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு இங்கே யாருமே வந்து வேலை பார்க்கலையா? வேலை பார்க்காங்க, ஃபேமிலியும் பார்க்காங்க, அதுதான் வந்து வெற்றி. ஓகே, சேம் டைம் இப்போ டிஆர்பியை பார்க்கலாம். டிஆர்பியை பொறுத்த மட்டும் இப்போ நம்ம யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிக்கோம் அப்படின்னா டெட் எக்ஸாம் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், அட்டன் பண்ணலாம். அதில் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நியமன தேர்வு வந்து காண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த நியமன தேர்வில் நம்ம நல்ல மார்க் எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கு அடுத்தபடியாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட போடுறாங்க, போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த எக்ஸாமுக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணலாம், அட்டம் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வட்டார கல்வி அலுவலர் தேர்வு. அந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில், ஒரு கல்வி அலுவல் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸரை வந்து பணியில் அமர போகிறோம். இது வந்து ஒரு ஆஃபீஸர் லெவலில் உள்ள ஒரு ரேங்கு, ஒரு போஸ்டிங்கு. நம்ம ஒரு பிஓ ஆகிட்டோம், நீங்கள் ஒரு பிஓ ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றுல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலில் வந்து ஒப்படைச்சிருவாங்க. அந்த ஸ்கூலில் என்னென்ன சிறப்பம்சங்கள் வேணுமோ, என்னெல்லாம் தேவை இருக்கோ, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்து, ஸ்பெசிலிட்டி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தான் வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அட்டம் கொடுக்க மாட்டாங்க. கேட்டோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக தான் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு வேகன்சி தான் வேணும். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் வெற்றியாளராக மாற முடியுமே தவிர மற்றவங்க சொல்கிறத கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை எப்போதுமே வந்து வெற்றியாளராக மாற முடியாது. ஓகேவா? இது வந்து யூஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சவங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜி ப்ளஸ் பிஎடு. நிறைய பேர் வந்து நம்ம பிஜி படித்து முடிச்சுட்டு பிஎட் படிக்கும், இல்லைனா பிஎட் படித்து முடிச்சுட்டு நம்ம பிஜி படிக்கும் அப்படின்னாலே நம்ம கனவு என்னவா இருக்கும்? ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு ஒரு தமிழ் ஆசிரியராக போகணும், ஒரு மேக்ஸ் டீச்சராக போகணும், ஒரு சயின்ஸ் டீச்சராக போகணும், ஒரு எக்கனாமிக் டீச்சராக போகணும் அப்படின்னு ட்ரீமோட தான் வந்து படிப்போம். ஆனால் அதையுமே வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் படிக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேருக்குன்னு வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் படித்து முடித்தேன், வேலை கிடைக்கல. அது எப்படி வேலை கிடைக்கும்? வேலை, அரசு வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் வந்து நம்மளே தேடி வந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான், நீங்கள் தான் முயற்சி பண்ணி அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணணும், அந்த சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும், எக்ஸாம் எழுத போகணும், எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஒரு சில ப்ராசஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட்டு நான் வந்து படித்து முடிச்சிட்டேன், எனக்கு வந்து வீடு தே வீடு தேடி வந்து வேலை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஒரு தனியார் வேலையே வந்து வராது. அப்படி இருக்கும்போது அரசு வேலை மட்டும் எப்படி வரும்? இப்போ பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிக்காங்க அப்படின்னா டெட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள், பிஓ எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அண்டு பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு எலிஜிபிள். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிஜி, அதாவது M A English, M S C chemistry, M M S C bot M S C chemistry, M S C physics, M S C mathematics, இந்த நாலு பாடமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் டெக்னிக்கல் எக்ஸ் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஆனால் இதுவுமே வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறது கிடையாது. ஏன்னா நம்ம பிஜி படிக்கும் அப்படின்னா சும்மா பேருக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படித்து முடிப்போம். அதுலேயுமே வந்து ஒரு சில ஒரு சிலவங்க வந்து காரணமாக வந்து படிப்பாங்க. அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணி அடிச்சு தூக்கிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்குன்னு படித்து வைப்போம், வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ஏதாவது வேலை சொல்லுவாங்க, மேரேஜ் பண்ணி வச்சிருவாங்க, ஸோ காலத்தை கடத்துவோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. பட் அப்படி பண்ணுறவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் படிக்க வேண்டாம், இது வந்து வேலையே போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த வாய்ப்பெல்லாம் யாரு பார்க்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், கவர்மெண்ட் காலேஜில் பணியில் அமர்த்தப்படுதாங்க. ஓகே, இப்போ பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கு அப்படின்னா TET exam and P O exam, P G T R B இந்த மூணு எக்ஸாமுக்குமே வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேவா? இதில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ் வந்து நியூ சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸ் வைஸ் படித்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து எக்ஸாம் அறிவிப்பு வெளியிட போகிறாங்க. அதுக்கு வந்து நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அதே மாதிரி பிஇஓ எக்ஸாம், இந்த பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நூற்றி பத்து வினாக்கள் வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் வந்து கேட்பாங்க. தமிழ், English, polity, history, economic இந்த மாதிரி ஓவரால் எல்லாத்துலேயுமே சேர்த்து நூற்றி பத்து வினாக்கள் இருக்கு. முப்பது வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி, கல்வி உளவியல், பத்து வினாக்கள் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. ஸோ இதை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருப்பாங்க, எலிஜிபிள் தகுதி தேர்வு வந்து இருப்பாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி தேர்வு அந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அப்போ வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இந்த வருஷம் வந்து அவைலபிளாக இருக்கு. இதையெல்லாம் தாண்டி டெட் எக்ஸாம் வருமா வராதா, government polytechnic exam lecture exam வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கேட்கிங்க. அதுக்குமே வந்து வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. கூடிய விரைவில் மேபி டென்டேட்டிவான ரீ ஆனுவல் பிளானர் பப்ளிஷ் பண்ணும்போது அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்போ ஒரு எக்ஸாம் வரப்போகுதுன்னு தெரியுது, நம்ம படிக்கணும் அப்படின்னு தெரியுது, அந்த எக்ஸாமுக்கு படிக்கணும், சிலபஸ் வைஸ் வந்து படிக்கணும், டெய்லியுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து எதுவுமே படிக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு எனக்கு என்னைய தேடி எல்லாமே வரும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. ஓகே, இப்போ இந்த வீடியோவை பார்க்கிங்க அப்படின்னாலே ஏதோ சம்திங் ஒரு வீடியோ பார்ப்பீங்க, ஆட்டோமேட்டிக்காக ஸ்க்ரோல் ஆகும், அந்த தம்ப்நெயிலை பார்த்து வந்து கிளிக் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே தேடி வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. நீங்கள் தான் ஒரு வேலையை தேடி போகணும். ஓகே, இப்போ உங்களுக்கு பசிக்க அப்படின்னா பசிக்க பசிக்குன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தால் வருமா? வராது. நீங்கள் எந்திரிச்சு கிச்சன் போயிட்டு அங்கே சாப்பாடை போட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டா மட்டும்தான் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே பட்டினியாக இருக்க வேண்டியதுதான். ஸோ அதே மாதிரி தான் ஒரு அரசு வேலையும். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நீயா நானா, நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு போர்க்களம் மாதிரி இருக்கு. அந்த போர்க்களத்தில் யாரெல்லாம் வந்து தினசரி வாழ்க்கையில பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இப்போ பிஜிடிஆர்பி அப்படின்னா அந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யாரெல்லாம் டெய்லியுமே அப்டேட் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண பாஸ் பண்ண முடியுமே தவிர அடுத்த மாதம் எக்ஸாம் வருது நான் அதுக்கு முந்தின நாள் உட்காந்து படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, இப்போ நம்ம அகாடமி சார்பாக P G T R B, B E O exam and tex TET exam, நியமன தேர்வு பிடி அசிஸ்டன்ட், அதே மாதிரி கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் வழியில் வந்து நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கோம், அதாவது கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இதில் கரண்ட் கரண்ட் எக்ஸாமில், அதாவது கரண்ட் சிலபஸ் என்னவோ அந்த சிலபஸ்க்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே கொடுக்கும். இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸை நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்தே வந்து தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்க முடியும், அப்ளை பண்ண முடியும், சேம் டைம் வந்து படிக்கவும் முடியும். எனக்கு வந்து குழந்தை இருக்குது, எனக்கு ஃபேமிலி இருக்குது, நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சில்லித்தனமாக ரீசன் வந்து எப்போதுமே சொல்லாதீங்க. ஏன்னா உங்களே மாதிரி தான் ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறாங்க, ஃபேமிலியை பார்க்காங்க, ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய கனவுக்காக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க பாஸ் பண்ணுவாங்களா, படிக்காம ரீசன் சொல்றவங்க பாஸ் பண்ணுவாங்களா? படிக்கிறவங்க தான் பாஸ் பண்ணுவாங்க, பயிற்சி எடுக்கிறவங்க தான் வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்க. இப்போ இல்லை எப்போதுமே வந்து நான் ஏன் தான் பிஎட் படிச்சணும் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து யாருக்கிட்டையுமே வந்து எப்போதுமே வந்து புலம்பாதீங்க. ஓகே, ஏன்னா அந்த பிஎட் படிச்சு முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை வந்து தெரியும். சும்மா ஒரு ரீசனுக்காக ஒரு டிகிரிக்காக படிச்சு முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிகிரி வந்து அதை அதனுடைய அருமை வந்து எப்போதுமே வந்து தெரிய வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிஎட் படிச்சு முடிக்கும் அப்படின்னா இந்த சமுதாயத்தில் ஒரு ஆசிரியராக வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னா அதுக்கான முயற்சியை வந்து நீங்கள் தான் பண்ணணுமே தவிர மற்றவங்க வந்து பண்ண மாட்டாங்க. எப்போதுமே வந்து ஒரு வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு அரசு பள்ளியில் ஒரு அரசு கல்லூரியில் வந்து பேராசிரியராக ஒரு ஆசிரியராக வந்து பணியில் அமர்த்தப்படுதாங்க, அமருதாங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, நான் ஏன் தான் பிஎட் படிச்சு முடிச்சனோ அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து வந்து இப்போ இல்லை எப்போதுமே வந்து புலம்பாதீங்க. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நீங்க உண்மையிலேயுமே வந்து TET exam, B E O exam, P G T R B எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சோசியல் மீடியாவில் கேட்குறத கிரிட்டிஸை பார்த்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கல அப்படின்னா உங் நீங்கள் அதை பற்றி பேசுறதுக்கே வந்து தகுதி கிடையாது. ஓகே, ஸோ உண்மையிலேயுமே வந்து U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக பணியில் அமரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாம், அதே மாதிரி B E O exam and TET paper two நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் நியமன தேர்வு, அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஈஸியாக வந்து நீங்களுமே வந்து ஒரு அரசு அலுவலகத்தில் பிஓ அதிகாரியாக, அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளை ஒரு ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட அந்தந்த எக்ஸாம் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராமில் வந்து அப்டேட் ஆகும். நீங்களுமே வந்து உடனுக்குடன் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சுட்டு ஏன் தான் படிச்சனோ அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் அண்ட் இப்போ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், எம்எட் ஸ்டூடெண்ட்டு, பிஎட் ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த அடுத்த வீடியோ தொகுப்பில் TET exam, P G TET exam and P O exam இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம்.